சென்னை பெருநகர காவல் துணை ஆணையாளர் நிர்வாகம் திரு கே அதிவீர பாண்டியன் அவர்கள் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நான்கு நான்கு முதல் மூன்று ஒன்று ஐந்து வரை தினங்களில் பிறந்த நாள் காணும் பத்தொன்பது காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களை இன்று முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேரில் அழைத்து சென்னை பெருநகர காவல் ஆணையர்கள் சார்பாக வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய பிறந்த நாள் வாழ்த்து அட்டையையும் சிறப்பு நினைவு பரிசையும் சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு ஏ அருண் ஐக்கியம் அவர்களின் சார்பாக காவல் ஆணையத்துக்கு துணை ஆணையாளர் நிர்வாகம் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள் இத்துடன் பிறந்தநாள் என்று அவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் சென்னை பெருநகர காவல் சென்னை பெருநகர காவல் ஆளுநர் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துச் செய்தியில் தெரிவிக்கப்படுகின்றது காவல் ஆணையர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆளுநர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து காவல் ஆணையர்களுக்கும் துணை ஆணையர் நிர்வாகம் அவர்களுக்கும் தங்களது நன்றியினை தெரிவித்தனர்